கொடுமையை எதிர்த்து நில்! முறைகேடாக ஒருவர் முன்வந்து கொடுமை செய்வாரெனின் அவருக்கு அஞ்சாது துணிவாக நில்! கோல்கை கொண்டு வாழ்! கோல் என்பது நேர்மை. செங்கோல், எழுதுகோல், சமன்கோல், தார்கோல் என எதனை கொண்டாலும் நேர்மையை போற்றி வாழ்! கல்வி அதை விடேல்! இளமையில் கற்றது போதும் என எண்ணி அதனை விட்டுவிடாமல் காலமெல்லாம் கற்பாயாக! ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். சரித்திர தேர்ச்சி கொள்! நம் முன்னோர் வரலாறு நம் அறிவிற்கும் வளர்ச்சிக்கும் உயர்ச்சிக்கும் அடிப்படையானது. ஆதலால் அதனை கற்று தெளிவு பெற வேண்டும். சாவதற்கு அஞ்சேல்! பிறந்தவர் எவர்க்கும் எவ்வகையிலும் சாவு வந்தே தீரும். அச்சாவை எண்ணி அஞ்சுவது கோழைத்தனம். கட்டாயம் வரும் சாவை நம் துணிவால் அச்சப்படுத்துவது பெருமையாகும். சிதையா நெஞ்சுகொள். சிதைதல், அழிதல், உடைதல் எது சிதைந்தாலும் அதனை துணிவால் வென்றுவிடலாம். ஆனால் மனமே சிதைந்தால் எல்லாமும் சிதையும். மனம் உடையாமல் உறுதியாக இருக்க வேண்டும். புதிய ஆத்திசூடி, பெரும்பாவளன் பாரதி.